Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பால் கடம்பு எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். அது ஒரு நியூ ஸ்டைலில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் வந்து பால் கடம்பு பாலில் வந்து இந்த அகரகர் போட்டு ரெடி பண்ணி செய்வாங்க. ஆனால் நான் இன்றைக்கி வந்து பாதாம் பவுடர், அதாவது நம்ம நான் வீட்டில் செஞ்ச பாதாம் பவுடர் தான் சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் இந்த ஆச்சியில் பாதாம் பவுடர், அப்புறம் நிறைய இன்ஸ்டன்ட் பாதாம் பவுடர்லாம் வருது பார்த்தீங்களா, பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி அந்த பாதாம் ஆவின்லலாம் கூட வரும். அந்த மாதிரி பாதாம் பவுடர் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு நான் அகர் அகர் ஒரு பத்து கிராம் வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பிராண்ட் தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு லிட்டர் பால், பாலை வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு வச்சுருந்த பால் தான். ஆனால் நான் இப்போ தான் வந்து ஸ்லோவில் வச்சுருக்கேன். ஸ்லோவில் வச்சு கேஸில் வந்து எரிஞ்சிட்ருக்கு. இப்போ இதில் வந்து இந்த அகர் அகர் நம்ம சேர்த்துக்கலாம் இந்த பாலில். இது கூட நம்ம தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ சுகர் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் ஏலக்காய் தூள் இருந்தால் ஏலக்காய் தூள் சேர்த்துக்குங்க. நான் வந்து பாதாம் பவுடர்லேயே அந்த ஏலக்காய் மிக்ஸ் பண்ணது இருக்கிறதுனால நான் வந்து ஏலக்காய் தூள் தனியாக சேர்க்கல. இது கொஞ்சம் நல்லா நம்ம அடுப்பில் ஏற்றின உடனேவே அந்த ஜில் பால்லையே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா கரைஞ்சி வரணும். அந்த அளவு நல்லா கரைஞ்ச பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது கொதிச்சுட்டே இருக்கும்போது நம்ம வந்து இந்த ஒரு கப் அளவுக்கு பாதாம் பவுடர் இதையும் வந்து நம்ம இந்த பால்லையே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து பால் பவுடர் மிக்ஸ் பண்ணுவாங்க, கொஞ்சம் திக்னஸ் கிடைக்குன்றதுக்காக. நான் வந்து பாதாம் பவுடர் சேர்த்துக்கிறேன். இதுலேயும் திக்னஸ் கிடைக்கும். பாதாம் அப்புறம் அந்த ஃப்ளேவர்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் இதுலேயே கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். இது நல்லா சூப்பரான ம வெறும் கடும்பு இல்லை, பாதாம் பால் கடும்பு சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இது நல்லா வந்து இந்த அகரகர் கரையிற அளவுக்கு நான் வந்து அகரகரை டைரெக்டாக சேர்த்துட்டேன். உங்களுக்கு சீக்கிரம் வேகணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த அகரகரை வந்து ஒரு அரை ஒரு ஊற வச்சுக்கோங்க. தண்ணியில் ஊற வச்சுட்டு சேர்த்திங்கன்னா சீ சீக்கிரமாக வந்து அது கரைஞ்சிரும். நான் வந்து இப்படியே டைரெக்டாக சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும், ஆனால் வந்து நல்லா நமக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு சூடு ஏறிட்டு பாருங்கள், அந்த அகரகர் வந்து ஃபுல்லாக கரையிற அளவுக்கு நம்ம சூடு ஏறினா போதும். ரொம்ப காயணுன்ற அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா காஞ்ச பிறகு இதை எடுத்து இந்த மாதிரி கிளாஸ் வந்து நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம், அப்போ தான் ஒட்டாமல் வரும். லைட்டாக எண்ணெயை வந்து நம்ம தடவிக்கலாம்.
இப்போ இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு இது கிளாஸில் எடுத்து இதை வந்து ஊற்றிக்க போகிறோம். இப்போ இது வந்து நல்லா சூடு ஆறின பிறகு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வெது வெதுன்னு இருக்கும் பாருங்கள். நல்லா கொஞ்சம் வெது வெதுன்னு இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப சூடே இருக்கக்கூடாது. ஏன்னா ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வச்சோன்னா அந்த கிளாஸ் வந்து இதுவாகும். அதனால் நம்ம வந்து இந்த நாலு கிளாஸை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃப்ரிட்ஜில் வச்சு ஒன் ஹவர் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒன் ஹவருக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கொண்டு வந்தாச்சு. நமக்கு இந்த அளவுக்கு சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா வந்து சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கத்தி வச்சு நம்ம இந்த ஓரத்தை சுற்றி நம்ம இப்படி இது வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த இதுவை நல்லா கவுத்துட்டு இப்படி லைட்டாக தட்டிட்டு இப்படி ஓப்பன் பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளோட சூப்பரான பால் கடம்பு ரெடி ஆயிடுச்சு. நார்மல் பால் கடம்பு இல்லை, நம்ம பாதாம் மில்கோட பால் கடம்பு, பாதாம் மில்க் பவுடரோட பால் கடம்பு. இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணியிருக்கோம். கட் பண்ணது நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக நல்லா ஜூஸியாக பால் கடம்பு நம்ம கடையில் வாங்குவோம் இல்லைங்களா, அந்தளவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நம்ம வீட்டில் ஹெல்த்தியாக செய்கிற பாதாம் மில்க் பவுடரை வச்சு செய்யக்கூடிய நம்ம பால் கடும்பு சூப்பராக இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.